இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா வணக்கம். வணக்கம் தான் என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம்னு சொல்லுவாங்க. இதே கொஞ்சம் தமிழ்நாட்டை தாண்டி நார்த் சைடு போக போக நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. ஓகே, அது வந்து சமஸ்கிருத சொல். இது வந்து தமிழில் வந்து சொல்றது. ஆனால் ரெண்டுமே ஒரே பொசிஷன் தான் சொல்லுவோம். ரெண்டு பேரும் எப்படி கையை வணங்கி தான் சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதைக்கு உண்டான செயல். ஆதி காலத்துல வந்து நம்ம குட் மார்னிங் சொல்றது இப்போ அதெல்லாம் வந்து இப்போ வந்து கல்ச்சர். இப்போ வணக்கம் சொல்றது கொஞ்சம் கேவலமாக பார்க்குற அளவுக்கு ஆகிட்டாங்க. ஆனால் இதில் வந்து இதில் ஒரு பெரிய சயின்ஸ் இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு கைக்கு நடுவில் ஒரு பெரிய எனர்ஜி பால் உண்டு. இப்போ இது எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணும்னா, நீ கண்ணை மூட்டு கொஞ்சம் ரெண்டு கையை வச்சு பாருங்க. ரெண்டு கைக்கு நடுவில் உள்ள ரேசஸ்ல பாஸ் ஆகிற உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி பால் வரும். அந்த எனர்ஜி பாலை நீங்கள் பெரு கையை அப்படி விரிச்சு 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 அப்படியே போக போக பெருசாகும். ரெண்டு கைக்கு நடுவில் எப்பவுமே ஒரு கனெக்டிவிட்டி உண்டு. அந்த எனர்ஜி பால்பாங்க. அந்த எனர்ஜி வந்து சேர்ந்து நெஞ்சுக்கு நேரம் வைக்கும்போது நம்ம உடம்புக்கு டேட்டா வந்து ரெண்டு பேருக்கு முன்னாடி ஒரு எனர்ஜி பால் வந்து பாஸ் ஆகும். இது வந்து ஒரு சயின்டிஃபிக்காக ரீசன் உண்டு. இது போக ஒரு மரியாதைக்கு உண்டான சொல்ல வணக்கத்தை பார்க்குறாங்க. அந்த காலத்தை ஃபுல்லாக எல்லாருமே இப்படிதான் வச்சு வணங்குனாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வணக்கம், அதாவது இந்த பொசிஷனை வச்சு தான் சாமியும் கும்பிடுவாங்க. அந்த பொசிஷன் வந்து வாயில வந்து விரல் படக்கூடாது. நிறைய பேர் இப்படி சாமி கும்பிடுவாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக இது வந்து பெரிய ஒரு என்ன சொல்ற ஒரு ஒரு ஆசனத்துக்கு உண்டானதான். இப்படி பண்றது ஒரு ஆசனமும் உண்டு. இது வந்து இது பின்னாடி ஏகப்பட்ட சயின்சஸ் இருக்கு. இது கொஞ்சம் ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லது. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.